வணக்கம், நான் முருகன். பீகாரில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நிதிஷ்குமாரனுடைய கூட்டணி மிகப்பெரிய இமாலய வெற்றி பெற்றிருக்கிறது. அதனால தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவும் கலக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் 6 மாசத்துல தமிழகத்திற்கு தேர்தல் வரப்போகிறது. அதனால் திமுக மிகப்பெரிய கலக்கத்தில் இருக்கு. எப்படி அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணிவங்க. அப்பதான் சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். பீகார் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நிதிஷ்குமாரனுடைய கூட்டணி இமாலய வெற்றி பெற்றிருக்கிறது. அதாவது 240 எம்எல்ஏ சீட் இருக்கிற இடத்துல 200க்கும் மேற்பட்ட இடங்களை இந்த கூட்டணி வெற்றி பெற்று ஒரு விமான வெற்றி பெற்று அதை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஆட்சி அமைக்கப் போகிறார்கள். இது தமிழகத்தை ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவும் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த தேர்தல் இன்னும் 6 மாசத்தால் தமிழ்நாட்டை நடக்க போகுது. என்னென்னலாம் குரலி வித்தையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் நடத்த போகுது அப்படிங்கிற பயத்துல திமுக இருக்காங்க. இந்த பாரதிய ஜனதா கட்சி நிதிஷ் கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி 90க்கும் மேற்பட்ட இடங்களையும் நிதிஷ்குமார் கட்சி 85க்கும் மேற்பட்ட இடங்களையும் முன்னணியில் இருக்காங்க. மொத்தமா சொல்லணும்னா 204 இடங்களில் முன்னிலையில இந்த கட்சி இருக்காங்க. அடுத்ததாக ராஷ்டிரிய ஜனதா தளம் dejashsri யாதவனுடைய தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதா 30 இடத்துலையும், congres கட்சி 4 இடத்துலையும், மொத்தம் 34 இடத்துல தான் இந்த இந்தியா கூட்டணி முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக ஜன்ஸ்வராஜ் கட்சி ஒரு இடத்துல கூட வெற்றி பெறவில்லை. அதனால தான் சொல்லியிருந்தேன், இந்த வெற்றி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்த போகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற, அதாவது பீகார்ல வெற்றி பெற்ற கையோட பெட்டி படுக்கையோட சுருட்டிக்கிட்டு ட்ரெயின் ஏறி தமிழகத்துக்கு வந்து நாளையிலிருந்து தேர்தல் பிரச்சாரத்தை தங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பமும் ஏராளமான அமைச்சர்களும் ஆதாரத்தோட ஊழல் பண்ணி மாட்டிட்டு இருக்காங்க. வழக்கறிஞர்களுக்கெல்லாம் நூற்றுக்கணக்கான கோடியை கொடுத்து உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் இந்த வழக்கை விசாரிக்காம தடை போட்டு வச்சிட்டு இருக்காங்க. இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்தில் விசாரிக்காம இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை உடனடியாக விசாரிக்க அழுத்தம் கொடுக்கும். கண்டிப்பா நீதிமன்றங்கள் இந்த வழக்கை விசாரிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஊழல் வழக்கை விசாரிக்க தடை விதிக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை. இவ்வளவு நாள் அந்த வழக்கை விசாரிக்க பாரதிய ஜனதா கட்சிக்கு தேவையில்லை. இப்ப தேர்தலுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் தேவைக்கு இந்த வழக்கை விசாரிச்சாகணும். அதனால் அழுத்தம் கொடுத்து விசாரிப்பார்கள். இதுல ஏராளமான அமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஈடு ரேட்டு கண்டிப்பா நடக்கும். அடுத்ததாக துணை முதலமைச்சர் udhiyanidhy ஸ்டாலின் அவர்கள் டாஸ்மாக்ல ஒரு 40,000 கோடி ஆதாரத்தோட ஊழல் பண்ணி மாட்டிட்டு இருக்கிறாரு. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்களுடைய கருணையால அந்த வழக்கு இன்று வரை விசாரிக்காமல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இனிமேல் கண்டிப்பாக விசாரிக்க எடுத்துக்கொள்ளப்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா கவாயும் இந்த 10 நாள்ல ஓய்வு பெற போகிறார். புதிய தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றத்துக்கு வரப்போகிறார். அவர் ஆதரவு கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா முதல்ல ஊழல் வழக்கு, அடுத்து வருகின்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான தலைமை நீதிபதி. அதனால இந்த வழக்கு தூசி தட்டி எடுக்கப்படும். துணை முதலமைச்சர் udhiyanidhy ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்னாக கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அடுத்ததாக இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியே பீகார்ல காணாம போயிடுச்சு. அதற்கு காரணம் எதிர்கட்சி அந்த இந்தியா கூட்டணியிலேயே ஒரு நிலையான எந்த விதமான ஒற்றுமையும் கிடையாது, கருத்தும் கிடையாது. அதனாலதான் அந்த கூட்டணி தோல்வி அடைந்திருக்கிறது. என்டிஏ கூட்டணி ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் பீகார்ல வெற்றி பெற்றிருக்கிறது. இன்னும் 5 வருஷம் இந்தியா கூட்டணி பீகார் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இல்லது போட்டி போட காத்திருக்க வேண்டிய நிலை தான் தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இந்த பீகார்ல ஏற்பட்ட என்டிஏ கூட்டணியுடைய வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி ஏராளமான பிரச்சார யுக்திகளை கையில் எடுத்திருந்தது. பிரச்சாரம் பண்ணா மட்டும் வெற்றி பெற முடியாது. பீகாரினுடைய அடிப்படை தேவை என்ன, பீகார்களுடைய வீக்னஸ் என்னன்னு நன்றா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. உதாரணத்திற்கு பீகாரில் ஒட்டுமொத்த இளைஞர்களும் பெண்களும் வெளி மாநிலத்திற்கு வேலைக்கு போறாங்க. ஏன் வேலைக்கு தான் போறாங்க. அங்க மிகப்பெரிய தொழிற்சாலையோ பன்னாட்டு நிறுவனமோ அங்க கிடையாது. அதனால ஒட்டுமொத்த பீகாரை சேர்ந்த இளைஞர்களும் பெண்களும் இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்துக்கும் கட்டுமான தொழில் முதல் கொண்டு சாஃப்ட்வேர் வேலைக்கு போகணும்னாலும் படிச்சிருந்தாலும் சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு பீகார்ல வேலை கிடையாது. பெங்களூருக்கு, தமிழ்நாட்டுக்கு, இந்தியா முழுக்க வேலைக்கு போகணும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில தான் பீகார் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால அதை கையில் எடுத்து பாரதிய ஜனதா கட்சி மற்றும் என்டிஏ கூட்டணி விளம்பரம் செஞ்சதுனால, அவர்களுடைய அடிப்படை தேவையை எடுத்து சொன்னதுனால என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய இமாலய வெற்றியை பீகாரில் சந்தித்திருக்கிறது. அது மட்டும் ஒரு காரணம் கிடையாது. அதை விட முக்கியமான காரணம் பெண்கள். பீகார் உள்ள பெண்களுக்கு ஒவ்வொரு பெண்களுக்கும் 2 லட்சம் ரூபாய் தொழில் தரங்க, நாங்க தேர்தலுக்கு பிறகு உங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் தரத்துக்கு உறுதியளிக்கிறோம். அதனுடைய முன்பணமாக ஒரு 10,000 ரூபாய் இப்பயே கொடுத்துறோம். தேர்தலுக்கு பிறகு வெற்றி பெற்று வந்த பிறகு உங்களுடைய தொழிலை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா பேங்க் மூலமாக உங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் தொழில் தொடங்க பணம் வழங்கப்படும். அப்படி உங்களால தொழில் தொடங்க முடியல, உங்களுக்கு தொழில் தெரியலனாலும் பரவாயில்ல, நாங்க இப்ப உங்களுக்கு பேங்க்ல 10,000 ரூபாய் போடுறோம், அந்த பணத்தை நீங்க திருப்பி தர தேவையில்லை அப்படிங்கிற ஒரு அசியூரன்ஸை கொடுத்திருந்தாங்க. பணத்தையும் போட்டுட்டாங்க. இது மிகப்பெரிய வெற்றியாக என்டிஏ கூட்டணிக்கு அமைந்திருக்கிறது. இந்த பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கிற ஒரு ஃபார்முலாவை இந்தியாவிலேயே, இந்தியாவுக்கே அல்ல உலகத்துக்கே அறிமுகப்படுத்தியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கொரோனா காலத்துல ஒவ்வொரு குடும்ப அட்டை வச்சிருக்கவங்களுக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு எலெக்ஷனுக்கு ஒரு 4 மாசம் இருக்கிறப்ப ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் 1000 ரூபாய் கொடுத்தாரு. அதன் பிறகு இன்னொரு 1000 ரூபாய் கொடுத்தாரு. அப்பொழுது எதிர்கட்சியா இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி பெண்களுக்கு ரேஷன் கார்டு ஓட்டுக்கு பணம் இது கொடுக்கிறது, வருகிற சட்டமன்ற தேர்தலுக்காக இந்த பணம் கையூட்டாக ஊழலாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தருது அப்படின்னு வெளிப்படையாக அறிவிச்சிருந்தாங்க. அதனால இது ஒரு அருமையான ஃபார்முலா இருக்குன்னு இந்தியா முழுக்க இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தங்களுடைய மாநிலத்துல பெண்களுக்கு அடுத்த அல்லது குடும்ப ரேஷன்தாரருக்கு 5000 ரூபாய் தரோம், 10,000 ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுட்டாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் பீகாரில் உள்ள பெண்களுக்கு ஒவ்வொரு பெண்களுக்கும் 10,000 ரூபாய் வழங்கப்பட்டது. இந்த 10,000 ரூபாய் தான் பீகார்ல என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது. இதனால நம்ம பெருமைப்பட்டு கொண்டு தேவையில்லை, நம்மளா நாமே தரம் தாழ்த்தி கொண்டிருக்கிறோம். ஜனநாயகம் பணத்தினால வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறதா இதிலிருந்து நன்றாக தெரிகிறது. அடுத்ததாக என்டிஏ கூட்டணியின் வெற்றிக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பங்கு 75%, நிதிஷ்குமாரனுடைய பங்கு 25%. ஏன்னு கேட்டீங்கன்னா பீகாரினுடைய அடிப்படை தேவையை புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு விளம்பரமாக தினந்தோறும் செஞ்சுட்டு மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தது பாரதிய ஜனதா கட்சி. வேலையில்லா திண்டாட்டம், தொழிற்சாலை, இதை எல்லாமே நாங்கள் கொண்டு வரோம். கடந்த 25 வருஷமா laluprashath yadav குடும்பம் பீகாரை ஊழல் பண்ணி சுரண்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தை முன்னிலைப்படுத்துறதுனால மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. அதுல பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அடுத்ததாக நிதிஷினுடைய ஆட்டம். இப்ப என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது, யார் முதலமைச்சர் அப்படிங்கிற போட்டி வரும். கண்டிப்பாக நிதிஷ்குமார் தான் மிகப்பெரிய ராஜதந்திரி அந்த மாநிலத்துல. இந்தியாவுக்கே மிகப்பெரிய ராஜதந்திரியாக பாரதிய ஜனதா கட்சி இப்ப இருக்கலாம். ஆனா பீகாருக்கு மிகப்பெரிய ராஜதந்திரி நிதிஷ்குமார் அவர்கள். அது மட்டும் காரணம் இல்லைங்க. டெல்லியில வாழுகின்ற பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரும்பான்மை அற்ற ஆட்சியாக இருக்கிறது. நிதிஷ்குமாரனுடைய ஆதரவுலையும் சந்திரபாபுனுடைய ஆதரவுல தான் டெல்லியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நிதிஷ்குமாருக்கு நீண்ட காலம் இதே முதலமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக மத்தியில பாரதிய ஜனதா கட்சிக்கு தன்னுடைய கொடுத்திருந்த ஆதரவை விலக்கிக் கொள்வார். அதற்கு இடம் கொடுக்காது பாரதிய ஜனதா கட்சி. அதனால முதல்வர் போட்டியில மிகப்பெரிய சண்டை எதுவும் இருப்ப வாய்ப்பில்லை. அடுத்ததாக காணாமல் போன எதிர்கட்சி பீகார்ல லாலு பிரசாத்தினுடைய ராஷ்டிரிய ஜனதாதளம் மற்றும் காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, முக்கியமா சொல்லணும்னு கேட்டீங்கன்னா ஜன் சூரஜ் கட்சி. உலகத்திற்கு, இந்தியாவுக்கல்ல உலகத்திற்கே தேர்தல் வியூக அமைப்பாளர், வெற்றிகரமான தேர்தல் வியூக அமைப்பாளர்னு சொல்லிட்டு தன்னை விளம்பரப்படுத்திக் கொண்ட prashanth kishore அவர்கள் ஒரு இடத்தில் கூட பீகாரில் வெற்றி பெறவில்லை. இதிலிருந்தே அவருடைய தேர்தல் வியூகம் எப்படிப்பட்டது நீங்க புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாநிலத்திலையும் எந்த கட்சி வெற்றி பெறுதோ அந்த கட்சிக்கு தான் இவர் தேர்தல் வியூக அமைப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதனாலதான் அவருடைய கட்சி பீகார்ல ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை, மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். அடுத்ததாக முஸ்லிம்களுடைய ஓட்டுக்கள். பீகார்ல இருக்கிற முஸ்லீம் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய எதிரி கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்படி இருந்தும் பீகார்ல முஸ்லிம்கள் வாழ்கிற இடத்துல 90% ஓட்டுக்கள் முஸ்லிம்களுடைய ஓட்டுக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாட்சிக்காரன் காலில் உழுவுறதோட சண்டைக்காரன் காலில் உளுந்தலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தான் பாரதிய ஜனதா கட்சியை பீகாரில் வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அடுத்ததாக எதிர்கட்சி தலைவர், இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் ragul gandhi அவர்கள் ஓட்சோர் அப்படிங்கிறத கையில் எடுத்திருந்தாரு. பீகாரில் தான் கையில் எடுத்திருந்தாரு. கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஏராளமான ஓட்சோரிகள் ஈடுபட்டு தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தது. அதை நாங்கள் பீகாரில் செய்ய விடமாட்டோம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அதன் தொடர்ச்சியாக ஒரு மாசத்துல தேர்தல் வந்துருச்சு. அந்த ஓட்சோர் என்ன ஆனது என்றே தெரியவில்லை. இப்படி ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சி பீகார்ல மிகப்பெரிய வெற்றியை முடித்த கையோடு தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய கலக்கத்தில் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.